மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறத எப்படி அது குறை சொல்லணுமா? இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த நாள், அதோட விடணும்ல. இவ்வளவு வெள்ளச்சேதம் அவங்களுக்கு திருவண்ணாமலை, கடலூர், திண்டிவனம், கள்ளக்குறிச்சி எல்லாம் பாதிக்கப்பட்டு பெரும் வெள்ளச்சேதத்துல மக்கள் இருக்கும்போது நேற்று வரைக்கும் பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க, அதை பேச மாட்டீங்க. அவர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறாரு, அதை பாராட்டணும்ல. எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருக்கிறது, குறை சொல்லிட்டு இருக்க நாங்க என்ன மனநோயாளிகளா? அப்படி ஒன்றும் இல்லை. இல்லை, சரியானது சரி, தவறுனா தவறு.
பெஞ்சல் புயலுக்கு முதல்வர் ரெண்டாயிரம் கோடி கேட்டிருக்கிறாங்க. மத்திய அரசு இது வரைக்கும் அந்த அதிகாரிகளை மட்டும் அனுப்புறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? நிதி உதவி, நிதி நிவாரணத்துக்கு
இது ஒன்றும் புதுசு இல்லையே. எந்த புயல் பாதிப்புக்கு எங்களை வந்து பார்த்து கருணையோடு பார்த்து உரிய நிதியை ஒதுக்கி இருக்கு. மட்டும் தானே புயல் இல்லை ஓகி புயல் சொல்லுங்க. இரநூறு பேர் நூறு பேருக்கு மேற்பட்டவர் நாங்கள் செத்தோம். நான் நான் இது கன்னியாகுமரியில் தத்தளிச்சு நிற்கும் போதும் நீங்கள் கப்பற்படையை அனுப்பி எங்களை காப்பாற்ற முயற்சிக்கலை. செத்து விழுந்த உடலை எடுத்து மரியாதையை அடக்கம் பண்ணிக்கிறதுன்னு சொல்லி என் மக்கள் கேட்கும்போது நீ உதவலை. தானே புயல்ல நீங்கள் வந்தீங்களா? ஓகி புயலுக்கு வந்து உதவுனீங்களா? அதுக்குரிய இடர் கொடுத்தீங்க, இடர் நிற்க நிதியை கொடுத்தீங்களா? இப்போ இது கொடுத்துட போறீங்க. இது தமிழ்நாடு அரசு தான் முடிவு எடுக்கணும். நீங்க அவங்ககிட்ட நயந்து கே தர முடியாது வரின்னு சொல்ல சொல்ல முடியுமா? முடியாது. எனக்கு போகதான் மிச்சம் உனக்கு. மத்திய அரசுக்கு நிதி ஏது?
கொடுக்குற எல்லாரும்.
நிதி ஏது சார்? மத்திய அரசுன்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்திய ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு நிதி ஏது? நாங்க கொடுக்கறது தானே, மாநிலங்களின் நிதி தானே உங்க நிதி. வேற உங்களுக்கு ஏதாவது காசு இருக்கா? வருவாய் பெருக்கத்துக்கு எதுவும் தொழில் வச்சிருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது. நீங்க கட்டுற வரி, நான் கட்டுற வரி, இவர் கட்டுற வரி, நீங்க நீட்டி இருக்கிற இந்த ஒளி வாங்கிக்கு ஒரு வரி இருக்கு, நான் போட்டிருக்க இந்த சட்டைக்கு ஒரு வரி இருக்கு. ஒரு எல் இந்த வரியை எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு பேரிடர் காலங்கள்ல கூட எங்களுக்கு உதவலைன்னா அந்த பணம் எதுக்கு? ஆனா எங்களுக்கு நாட்டுப்பற்று இருந்துடணும், தேசப்பற்று இருந்துடணும். இந்த கேள்வியை நாங்க கேட்டேன்னு வச்சுங்க, தேச துரோகி ஆயிடுவேன், ஆன்டி இந்தியன், அப்பத்தா இந்தியன்லாம் ஆயிடுவேன். ஆனா நான் கேள்வியே கேட்கக்கூடாது. எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு நான் பேசுறது, அன்னைக்கே எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் சொல்ற, நீ ஊமையா இருக்கிற வரை உன்னை தேசியவாதி ஜனநாயகவாதின்னு சொல்லுவான், நீ உரிமைன்னு பேசிட்டா உன்னை தேச துரோகின்றான்றாங்கிறார். அதானே இப்ப நடக்குது. இது என் உரிமையா இல்லையா? நான் வரி கட்டினேன், நீ வச்சிருந்த. பேரிடர் காலங்கள்ல எனக்கு பீகார்ல வெள்ளம் ஏற்பட்ட போது, குஜராத்ல பேரிடர் ஏற்பட்ட போது இப்படித்தான் பண்ணீங்களா? உடனே நிதி ஒதுக்கணும்ல, ஒதுக்குனீங்கல்ல. அப்போ அதுக்கு இவங்க தான் தினம் போய் சந்திக்கிறாங்க, பேசுறாங்கல்ல. இத்தனை பேர் போனாங்க, ஐயா நேரு போயிருக்கிறாரு, எல்லாரும் போனாங்க, ராஜ்நாத் சிங்கை சந்திச்சிருக்காங்க, பல அமைச்சர் பெருமக்கள் ஐயா தங்க தென்னரசு போயிருக்காங்க, எல்லாரும் போயிருக்காங்க, நிதி அமைச்சரெல்லாம் பார்த்துருக்காங்க, அம்மையார் கனிமொழி எல்லாம் சந்திச்சிருக்காங்க. என்ன பேசுனாங்க சொல்லுங்க, என்ன பேசுனாங்க?
கொடுமை.
சார், இந்த டங்ஸ்டன் சுரங்கம் சார், திமுக முதல் எதிர்க்காம இப்ப எதிர்க்குது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே சார், நாடகம்.
நாடகம் தெரியுது இல்ல, நாடகம். இதை கொண்டு வர சொன்னது யார்? தம்பி அண்ணாமலை கூட சொல்ற, கேட்டதே இவங்க தான். ரெண்டு ஏக்கர் தான் நாங்க பல்லுயிர் பெருக்கத்துக்கு அந்த இடத்துக்கு எடுத்திருக்கோம், மீதியில நீங்க வந்து எடுங்கன்னு கூப்பிட்டதே இவங்க தான். அவங்க சொல்றாங்களே, மத்திய மத்திய அமைச்சரவையிலிருந்து அமைச்சரகத்திலிருந்து சொல்றாங்களே, அவங்க எந்த எதிர்ப்புமே நாங்க கருத்து கேட்கும்போது எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலையே அப்படின்னு மாறி மாறி அது அதிமுக ஆட்சியில வந்துருச்சு, அவங்க அனுமதி கொடுத்துட்டாங்க எடுக்க சொல்லி, இப்ப நாங்க தடுப்போங்கிறீங்க. ஆனா அது பார்த்தா இவங்க தான் வந்து எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நானும் அதான் சொல்றேன், எடுங்க பாப்போம், நீ எடுத்துருங்க, நீ டங்ஸ்டன் சுரங்கத்தை நீ தொட்டு எடுத்துரு பாப்போம். எனக்கு இந்த தேர்தல் நிக்கிறது ஜெயிக்கிறது அதெல்லாம் நாலாம் பட்சம். எனக்கு என் மண்ணும் மக்களும் தான்.